செஸ் போர்டே ஓபன் பண்ண மாட்டாங்க சார். சதுரங்க வேட்டையெல்லாம் அப்புறம், போர்டையே திறக்கலையே, திறக்கவும் மாட்டாங்களே. உங்க கையில போர்டு இருக்குங்கிறதையும் மறந்துருங்க. செஸ் போர்டு உங்க கையில இருக்கு சார், கொஞ்சம் விரிச்சு வைங்க சார், காயினை அடுக்குங்க சார். எதிராளி அப்புறம் முடி போகணும், நீ முதல்ல உட்காந்து உன் சைடு காயை அடுக்குங்க சார். அதை திறக்கவே மாட்றாங்க. என்ன அரசியல்ல நிஜமாவே அமித்ஷா என்ன நினைக்கிறான்னு எனக்கு புரியவே இல்லை. எல்லாம் முடிஞ்சு ஹரித்வாருக்கு போற மாதிரி போய் என் வீட்டுக்கு வான்னு சொல்றாரு. அவர் போன் பண்ணாம போகல, ஏன்னா நான் அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். நேற்று டெல்லி போனுடைய ஒரு அஜெண்டா அமித்ஷா அழைப்பின் பேர் தான் sengottaiyan போனார். அப்போ ஒருத்தரை கட்சியை விட்டு நீக்கிறத, பொறுப்புல இருந்து நீக்கிறத வேடிக்கை பாக்குறீங்க. அவர் பிரஸ் மீட் வைக்க போறார். அமித்ஷா நினைச்சிருந்தா எப்பா நான் சொல்றேன், பிரஸ் மீட் வைக்காத, நம்ம அணியை பலவீனப்படுத்தும். ஒரு ஃபோன், அமித்ஷா பேச்சை கேட்கிற நிலையெல்லாம் நான் இல்லை அப்படின்னு sengottaiyan சொல்ற துணிச்சல் மிக்கவர் நீங்க நினைக்கிறீங்களா? ஓகே ஜி அண்டு 2 வாரத்துல போன் வச்சிருப்பாரு. அப்போ நீங்க அதையும் செய்யலை. ஆனா அப்படி வர்ற மாதிரி வந்து டெல்லிக்கு வான்னு கூப்பிடுறீங்க, என்னன்னு தெரியல. அடுத்து தினகரனோ அண்ணாமலையோ போனா கூட நான் ஆச்சரியப்பட மாட்டேன். ஏன்னா ஓபிஎஸ் போன போது கவலைப்படாத கண்டுகொள்ளாத பிஜேபி தினகரனும் பின்னாடியே வெளியே போனதுல இருந்து கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சான். ஆஹா என்டிஏ கவலை போகுது அப்படிலாம் இல்லை, அவர்கள் 2 பேரும் இணைஞ்ச என்ன தாக்கத்தை ஏற்படுத்துவான்னு தெரிஞ்சுக்கிட்டு, அல்லது இங்கே அண்ணாமலை போன்ற சில பேர் எடுத்து சொல்லி ஏதோ ஒரு முயற்சி நடக்க போகுது அல்லது நடக்க ஆரம்பிச்சிடுச்சுன்னு நினைக்கிறேன். அப்ப என்ன சார் தினகரன் திருப்பி என்டிஏவா சார்? கேளுங்களேன், கேட்கலையா?
இல்ல அதான் ஒரு குடையின் கீழ்.
அப்படி போக மாட்டான்னு தோணுது. அப்படி போனா அவரு காரணங்களை சொல்லிட்டாரு.
இல்ல ஆப்ஷன் வேற இல்ல.
அதிமுகவிலிருந்து ஒருவர் முதலமைச்சர் ஆவார்னு அமித்ஷா சொன்னதை நம்பிதான் நாங்க இன்னும் என்டிஏல நீடிச்சோம். எடப்பாடி தான் அமித்ஷா வாயால் சொல்லியிருந்தால் நாங்க அதை எப்படி ஏத்துக்குவோம், அன்னைக்கே நாங்க வெளியில வந்திருப்போங்கிறாரு. ஸோ எடப்பாடி முதலமைச்சராக இருக்கிற போது அந்த அணியில் அதிமுக இடம்பெற்றிருக்கிற அணியில் தினகரன் இடம்பெறுவதற்கான வாய்ப்பு 90% இல்லை. ஏன் தெரியுமா 10% சொல்ல? ஏன் சொல்லுங்க? அரசியல்ல எதுவும் சாத்தியம்.
அப்ப அந்த செஸ் போர்டுல வந்து எடப்பாடின்ற காயினை எடுத்து வேற ஒரு காயினை வைக்கிறதுக்கு <laughs>
முதல்ல விரிக்கட்டும். நான் அந்த போர்டே விரிக்கலன்னு சொன்னேன்ல. நிஜமா புரியல ஃபெலிக்ஸ், எனக்கு என்ன நினைக்கிறாங்கன்னே தெரியல எனக்கு. பட் நாள் போய்கிட்டு இருக்குங்கிறது நம்ம அரசியல் ஞானி எல்லாம் கிடையாது, நமக்கே தெரியல. சில காலங்கள் போயிட்டு இருக்கு. என்ன இப்ப விஜய் என்ன வேணும் சார், மாநாடு முடிச்சுட்டு பேசாம போயிட்டாரு, எங்க இருக்காருலாம் யோசிக்கிறாங்கல்ல. நமக்கு பதறது இல்ல சார். பஸ் அவர் பஸ்ஸை பிடிச்சி 120 தொகுதி 150 தொகுதி நோக்கி போயிட்டு இருக்காரு. பஸ் பாதி தூரம் கலைஞ்சு வந்துச்சு. இவருக்கு ஒரு பஸ் ரெடியா இருக்கு, போட்டோ மட்டும் வருது, இந்தா மனையூர்ல நிறுத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு. அவர் எப்ப வெளியே வந்து அந்த இடி முழக்கம் போர் முழக்கமா மாறி அந்த போர் முழக்கம் மக்கள் காதுக்கு போய் கால இடைவெளியை பேசுற போது அது எல்லா கட்சிகளுக்கும் பொருந்தும், அதிமுகவுக்கும் பொருந்தும், அமித்ஷாவுக்கும் பொருந்தும். பீகார் தேர்தலை முடிச்சுக்கிட்டு வரலான்னு இருக்காங்களாம். அப்புறம் கடகடன்னு வந்துடும், எப்பா டைம் இல்லை டைம் இல்லைன்னு படத்தட்டில் ஏதாவது ஒன்று பண்ணுவீங்க. நான் திருப்பி சொல்கிறேன், திமுகவை திருப்பி ஆட்சியில் அமர்த்துவீங்க. திமுக ஒழிக்கிற லட்சணம் இதுதானே?